சட்டம் ஒழுங்கு மற்றும் சிறைச்சாலைகள் மறுசீரமைப்பு அமைச்சர் திலக் மாரப்பனவிற்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருவதற்கு மக்கள் விடுதலை முன்னணி தயாராகி வருகின்றது.
சம்பவம் தொடர்பில் ஏற்பட்டுள்ள நிலைமையை தெளிவுபடுத்தும் மக்கள் விடுதலை முன்னணியின் ஊடக சந்திப்பு இன்று கொழும்பில் இடம்பெற்றது.
පාර්ලිමේන්තුවේ සභානායක කිරියල්ල ඇමති
அவன்கார்ட் சம்பவம் தொடர்பில் சபை முதல்வர் அமைச்சர் லக்ஷ்மண் கிரியல்ல பாராளுமன்றத்தில் தகவல் தெரிவித்தார். அது குறித்து வழக்கு நடவடிக்கை காணப்படுவதால் தகவல் கூற முடியாது என்றார். ஆனால் விவாதம் ஆரம்பிக்கப்பட்ட பின்னர் நீதியமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்ச மற்றும் சட்ட ஒழுங்கு அமைச்சர் திலக் மாரப்பன ஆகியோர் அவன்கார்ட் சம்பவத்தை தூய்மைப்படுத்தி கருத்து தெரிவித்தனர். இப்போது வழக்கு பிரச்சினை இல்லை. அவன்கார்ட் தலைவரின் கடவுச்சீட்டு விடுவிக்கப்பட்டமை குறித்து பிரச்சினை ஏற்பட்டது. பாதுகாப்பு அமைச்சின் அப்போதைய மேலதிக செயலாளர் தமயந்தி ஜெயரத்ன அவருக்கு அரசியல் சார் பாதுகாப்பு மற்றும் ஒத்தாசை வழங்கப்பட்டது. செயலாளர் தற்போது எங்கு உள்ளார்? அவர் தற்போது உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சில் உள்ளார். அங்கு யார் அமைச்சர்? வஜிர அபேவர்தன. நாங்கள் தொடர்ந்தும் கூறினோம். வஜிர அபேவர்தனவின் தொடர்பு குறித்து நாங்கள் கூறியுள்ளோம்.
සමග තිබෙන සම්බන්ධතාව පිළිබඳව.
ஆதிவாசிகளின் சட்ட பிரச்சினைகள் தொடர்பில் கொழும்பில் இன்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச அவன்கார்ட் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
ඇවන්ගාඩ් කියන්නේ පසුගිය ආණ්ඩුවේ 2012 අවුරුද්දේ නීත්‍යානුකූලව දීපු බලපත්‍රයක් මත පවත්වාගෙන යන මහා මුහුදේ පවත්වාගෙන යන ආරක්ෂක සේවාවක් එක්සත් ජාතීන්ගේ ආරක්ෂක මණ්ඩලයේ අනුමැතිය ඇතිව.
அவன்கார்டு என்பது கடந்த அரசாங்கத்தினால் 2012ஆம் ஆண்டில் வழங்கப்பட்ட சட்டப்பூர்வமான அனுமதி பத்திரமாகும். ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையின் அனுமதியுடன் கடலில் முன்னெடுக்கப்படுகின்ற பாதுகாப்பு சேவையாகும். இதன் சட்டத்தன்மை குறித்து அரசாங்கத்திற்கு ஆலோசனை வழங்க 1000 அல்லது 2000 சட்டத்தரணிகள் இல்லை, ஒருவர்தான் உள்ளார்.
ඉතින් ඒකේ නීත්‍යානුකූලභාවය පිළිබඳව තීන්දුව තීරණ ගැනීම සිදු කර එක්කෙනයි ඉන්නේ නීතිපතිතුමා.
சட்டமா அதிபரின் ஆலோசனை என்பது அரசாங்கத்தின் நிலைப்பாடாகும்.
නීතිපතිතුමාගේ උපදේශය කියන්නේ රජයේ මතය.
அமைச்சரவை பேச்சாளரின் நேற்றைய கருத்திற்கும் உங்களது கருத்திற்கும் இடையில் முரண்பாடுகள் உள்ளன.
ඒකට තමයි ප්‍රජාතන්ත්‍රවාදය කියලා කියන්නේ.
அதுதான் ஜனநாயகம் என்பது.
உங்களது மோசடிகள் பலவற்றை வெளிப்படுத்த தயார் என சரத் பொன்சேகா ஊடக சந்திப்பில் தெரிவித்துள்ளார்.
அது சிறந்தது.
හරි හොඳයි.
அதனை
කරනවා නම් හරි කැමතියි.
அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தனக்கு எதிராக முன்வைத்துள்ள குற்றச்சாட்டு தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுப்பதாக மீனவன் கோடையில் இன்று இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார்.
මේ රාජපක්ෂත් හැමදාම එක කකුලක් අනිත් රාජපක්ෂලා එක
இந்த ராஜபக்ச தனது ஒரு காலை மற்ற ராஜபக்சவிடம் தான் வைத்திருந்தார். எனக்கு வழக்கு தாக்கல் செய்து 500 மில்லியன் கேட்பாராம். எனக்கு அவ்வளவு பணமோ சொத்தோ கிடையாது. ஓய்வூதியம் மட்டுமே உள்ளது. விஜயதாச ராஜபக்ச போன்றவர்கள் அந்த எவன்கார்டில் பணம் பெற்று அதற்கு எதிராக உள்ள சட்ட நடவடிக்கைகளை முடக்க பார்ப்பதாக நான் மாத்திரம் கூறவில்லை. அனுரகுமார 3 பெயர்களை கூறினார். மாரப்பனவின் பெயரையும் கூறினார். வஜிர அபேவர்தனவின் பெயரையும் கூறினார். விஜயதாச ஏன் என்னை மாத்திரம் பிடிக்கின்றார்? அவருடன் இருப்பவர்கள் கூறுவதைத்தான் நானும் கூறுகின்றேன்.
ඇමතිවරු කියන එක තමයි මාත් කියන්නේ.
உங்களுக்கு அவன்கார்டுடன் தொடர்பு உள்ளதாக கூறப்படுகின்றது, அதற்கு என்ன கூறுகின்றீர்கள்?
මට තාම ඇවන්ගාඩ් එකේ
அவன்கார்டு எங்குள்ளது என்ன என்பது தொடர்பில் எனக்கு இன்னும் சரியாக தெரியாது. சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு வழங்கிய அறிக்கையின் பிரகாரமே அவன்கார்டு தொடர்பில் தெரியும்.
දෙපාර්තමේන්තුවට සපයපු වාර්තාව.
சர்ச்சைக்குரிய அவன்கார்ட் சம்பவம் தொடர்பில் எமது சகோதர தொலைக்காட்சி சேவையான MTVயில் நேற்று ஒளிபரப்பான ஃபேஸ் the nation நிகழ்ச்சியிலும் கலந்துரையாடப்பட்டது.
We spoke of good governance.
நல்லாட்சி தொடர்பில் பேசினோம்.
We saw recently statements being made by two powerful ministers of the present regime over Avantgarde.
முக்கிய அமைச்சர்கள் இருவர் எவன்கார்ட் தொடர்பில் தெரிவித்த கருத்துக்களை அவதானித்தோம். ஆனால் பிரதமர் எவன்கார்ட் தொடர்பில் மாற்று கருத்து ஒன்றையே முன்வைக்கின்றார்.
And you have the Prime Minister expressing a different of opinion with regard to Avantgarde. Isn't this a blow to good governance?
இது நல்லாட்சி மீதான அடியல்லவா?
Well, of course, yes. I mean, anyone who would have watched the situation
ஆம், உண்மையாகவே சம்பவம் தொடர்பில் புரிந்துணர்வு உள்ள அனைவரும் ஒரு நிலைப்பாட்டிற்கு வருவார்கள்.
will come to the conclusion that the way that the cabinet ministers have behaved is not in accordance with the principles of good governance.
இந்த அமைச்சரவை அமைச்சர்கள் நல்லாட்சி கொள்கைகளுக்கு இணங்க செயற்படவில்லை என தெரிகின்றது. அந்த நிலை காணப்படுகின்றது. ஆனால் JR Jayewardene ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியை இந்த சந்தர்ப்பத்தில் கூற விரும்புகின்றேன்.
That is obvious.
MD Jayewardene அன்று ஐக்கிய தேசிய கட்சியில் முக்கிய அமைச்சர்.
But of course it happens. I mean, I can quote to you now, in when J.R.
அவர் JR Jayewardene போன்று பிரபலமாக இருந்தார்.
Jayewardene was president, Mr.
அவர் ஒரு தடவை வரவு செலவு திட்டத்தை விமர்சித்தார்.
M.D. Jayewardene was a very senior UNP.
அப்போது உடனடியாக அமைச்சு பதவியில் இருந்து விலகுமாறு JR Jayewardene கூறினார்.
Even he had the same seniority as Mr. J.R. Jayewardene.
விமர்சிக்க அது இடமில்லை என்பதுடன் அவ்வாறு விமர்சிக்க வேண்டுமாயின் அமைச்சரவையில் வரவு செலவு திட்டத்தை முன்வைத்த போது விமர்சித்திருக்கலாம் என்று JR Jayewardene கூறியிருந்தார்.
In one of the budget speeches, he criticized the budget speech in Parliament. J.R. Jayewardene immediately asked him to resign because he said, this is not the place where you have to criticize it.
அவ்வாறு செய்யாது MD Jayewardene பாராளுமன்றத்தில் இவ்வாறு தெரிவித்தமை அமைச்சரவை அமைச்சர் என்ற வகையில் அவரது கடமையை மீறியுள்ளார்.
You were in the cabinet, and at the cabinet, when the budget was presented to cabinet, you would have criticized it, and without
ஆகவே விலக வேண்டும் என கூறப்பட்டது.
පහුගිය දවස්වල ඇවන්ගාඩ් සිද්ධිය සම්බන්ධව අමාත්‍යවරු ප්‍රකාශ කරා.
அவன்கார்ட் சம்பவம் தொடர்பில் அமைச்சர்கள் கருத்து தெரிவித்தனர்.
ඒක රජයේ මතය විදියට පිළිගන්න අපි ඉඩ තියන්නේ නැහැ.
அதனை அரசாங்கத்தின் கருத்தாக ஏற்றுக்கொள்ள நாம் இடமளிக்க முடியாது.
ඒ අයගේ පෞද්ගලික මත ඉදිරිපත් කරන්න පුළුවන්.
அவர்களின் தனிப்பட்ட நிலைப்பாட்டை தெரிவிக்க முடியும். அது சரியாகவோ தவறாகவோ இருக்கலாம். தவறான விளக்கத்தை வழங்கும் அமைச்சர்கள் கூறும் கருத்துக்கள் அரசாங்கத்தின் கருத்தாக கொள்ள வேண்டாம் என மக்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம்.
ලබා දෙන අමාත්‍යවරු කරන ප්‍රකාශ රජයේ ප්‍රකාශ විදියට සැලකිය කන්න එපා කියන එක අපි මේ රටේ සමස්ත ජනතාවගෙන් ඉල්ලනවා.
ஜனாதிபதி இது குறித்து மிகவும் அவதானத்துடன் உள்ளார்.
අතිගරු ජනාධිපතිතුමා මේ සම්බන්ධව ඉතාමත් අවධානයෙන් ඉන්න ඒ නිසාම විශේෂ කැබිනට් රැස්වීමක් සවන දිනේ පැවැත්වෙනවා.
ஆகவே விசேட அமைச்சரவை கூட்டம் திங்கட்கிழமை உள்ளது. அப்போது அமைச்சரவைக்கு இந்த விடயம் வழங்கப்படும்.
එහිදී තමයි කැබිනට් මණ්ඩලයට බාර දෙනවා.
அதன் பின்னர்தான் அரசாங்கத்தின் நிலைப்பாடு தெரியவரும்.
ඊට පස්සේ තමයි රජයේ මතය ප්‍රකාශයට පත් වෙන්නේ.
අපේ ජනතාවගේ
அமைச்சர் திலக் மாரப்பனவிற்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வருவது தொடர்பில் மக்கள் விடுதலை முன்னணி பரந்தளவில் கலந்துரையாடி வருகின்றது.
තිලක් මාරපන ඇමතිවරයා විරුද්ධව විශ්වාස පක්ෂ පොලිස්පතිවරයා විශේෂ නියෝගයක් දීලා තියෙනවා.
போலீஸ் மா அதிபர் விசேட அறிவிப்பு விடுத்துள்ளார். பாரிய ஊழல் மோசடிகள் தொடர்பில் யாரையும் கைது செய்யக்கூடாது என இவர் கூறியுள்ளார்.
මේ මහා පරිමාණ දූෂණ වංචාවට අදාළ කරන කිසිම පුද්ගලයෙක් මේ අදාළ පොලිස් ලේඛක වලට අත්අඩංගුවට ගැනීම තහනම්.
சட்டமா அதிபரின் ஆலோசனையின் பிரகாரம் இவர்களை கைது செய்ய முடியும்.
පොලිස්පතිවරයා
அவ்வாறான சட்டம் எவ்வாறு போலீஸ் மா அதிபருக்கு இருக்கலாம்?
නියෝගයක් පනවලා තියෙනවා. මොකද නීතිපතිගේ උපදෙස් මත පමණමයි එවැනි පුද්ගලයන් අත්අඩංගුවට ගන්න පුළුවන්. අපි අහන්නේ මොකද නීතියක් තියෙන පොලිස්පතිට?